ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு தெரியாத அந்த இடத்துக்கு வந்து வேலைக்கு வந்து போயிட்டாங்க. எவ்வளோ சொல்லி அன்னபூர்ணி வந்து எவ்வளோ சொல்லியும் வந்து வேலைக்கு வந்து போகாத ஆளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணியை வந்து மீறி அவங்க வந்து வேலைக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் அது வந்து ஒரு தப்பான இடத்துக்கு தான் வந்து வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரியவங்க வந்து எதுக்காக வந்து சொல்ல வராங்க. நீ வந்து வீட்டில் இருந்தால் வீட்டில் இருக்கணும். ஆனால் வந்து பெரியவங்க வந்து ஒரு இடத்துக்கு வந்து வேணான்னு வந்து சொல்லும்போது அந்த இடத்த வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது தான் வந்து நல்லது. ஆனால் மல்லி வந்து அதை மீறி அந்த இடத்துக்கு வந்து வேலைக்கு வந்து போனாங்க. அந்த இடத்துல வந்து வேலைக்கு வந்து போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, யாருடைய கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வந்து போனாங்க? ராஜேஸ்வரியோட கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போயிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து இல்லை என்னால் வந்து இங்கே வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க கூப்பிட்டு போன கான்ட்ராக்ட் கூட. ஆனால் அந்த கான்ட்ராக்டர் வந்து என்ன சொல்லுவார், கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து இன்றைக்கி வந்து இந்த வேலையெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருப்பார். இப்போ வந்து கடைசி நேரத்தில் வந்து என்னால் வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு வந்து சொல்லும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக நீ வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்ல போகிறாங்க அவங்க. ஏன்னா உன்னால் வந்து ஒரு ஆட்களுடைய வேலையோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலையோ வந்து பாதிக்கிறதில்ல. அப்படி வந்து பாதிக்கும் போது அந்த இடத்துக்கு வந்து ஒரு பொது இடம்னு வந்துட்டால் அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து செஞ்சுட்டு தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து உங்களுடைய சுச்சுவேஷனை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்களோட பிரச்சனையை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்ன வந்து போயிட்டுருக்கு, என்ன வந்துட்டுருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து எதுவுமே வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நீ வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றத மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு குறிக்கோளாக இருக்குமே தவிர மற்றபடி வந்து நீ வந்து எப்படி இருக்க என்னன்ற அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. அந்த மாதிரி தான் வந்து மல்லியை கூப்பிட்டு போன அந்த கான்ட்ராக்ட் அண்ணன் வந்து நீ வந்து இன்றைக்கி வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அதுக்கு வந்து மல்லி இருந்துட்டு அண்ணா என்னண்ணா எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஒன்றுமே வந்து பேச முடியாத அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து ஷாக் ஆகி வந்து நின்றுறாங்க. இவ்வ கம்பெனியில் வந்து நம்ம வந்து வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து தோணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சாகணுமே அப்படின்ற இடத்துக்கு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. பார்க்கலாம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மல்லி இருந்துட்டு மனசார வந்து அந்த வேலையை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆர்வமாக வந்து வந்திருப்பாங்க. ஏதோ வந்து குடும்பத்தோட சூழ்நிலைக்காக வந்து வேலைக்கு வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் வந்து ராஜேஸ்வரிக்கிட்டே போய் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து நிலைமைக்கு வந்து நம்ம மல்லி வந்து தள்ளப்பட்டிருக்காங்கன்ற போது கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து ஒரு சங்கடமான விஷயம், ஒரு கஷ்டப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லி எதுக்காக வந்து இந்த வேலையை வந்து செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏற்கனவே வந்து விஜய் வந்து அங்கே வந்து மெக்கானிக் ஷாப்பில் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காரு. நீங்கள் வந்து இவகிட்ட வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? நம்ம விஜய் தான் வந்து சொல்லியிருக்காருல்ல, நான் வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து கஷ்டப்பட்டுக்கிறேன், நீ வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருக்க, இதுக்கப்புறமும் வந்து நீ வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லி சொன்னார். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாலே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய் வந்து வேலைக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து செட்டில் ஆகிடுவீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், see you, tata.